அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் தொலைக்காட்சியும் தமிழருவி வானொலியும் இணைந்து வழங்கும் காணொளி கவிதைப் போட்டி. தலைப்பு: பாரதி என் தோழன். பாரதி என் தோழன் பார்போற்றும் கவிஞன். பாரதி என் தோழன் பார்போற்றும் கவிஞன். ஆறுதல் கூறி அரவணைத்து அன்பை பொழிந்திடுவான். ஆறுதல் கூறி அரவணைத்து அன்பை பொழிந்திடுவான். மேகம்போல் கலைபவன் அல்ல, அன்னை போல் அரவணைத்திடுவான். மேகம்போல் கலைபவன் அல்ல, அன்னை போல் அணைத்திடுவான். சோதனையில் தட்டி கொடுத்து சாதனை செய்ய வைத்திடுவான். சோதனையில் தட்டி கொடுத்து சாதனை செய்ய வைத்திடுவான். புன்னகை புரிந்திடுவான், புதைந்து போகும் வரை தோழனாய் இருந்திடுவான். புன்னகை புரிந்திடுவான், புதைந்து போகும் வரை தோழனாய் இருந்திடுவான். பாரதியை நண்பனாய் அடைந்ததனால் பார்போற்றும் மனிதனானேன். பாரதியை நண்பனாய் அடைந்ததனால் பார்போற்றும் மனிதனானேன். பாரதி எனக்கு நண்பனாக கிடைத்தது இறைவன் கொடுத்த வரம் அல்லவா? பாரதி எனக்கு நண்பனாக கிடைத்தது இறைவன் கொடுத்த வரம் அல்ல, இறைவனுக்கே கிடைக்கா வரமாய் எனக்கு கிடைத்தது. இறைவனுக்கே கிடைக்கா வரமாய் எனக்கு கிடைத்தது. பாரதி போன்ற நட்பு எனக்கு உள்ளவரை நான் என்றும் அனாதை இல்லை. பாரதி போல் நட்பு எனக்கு உள்ளவரை நான் என்றும் அனாதை இல்லை. உலகம் உள்ளவரை தோழனாய் யுகம் யுகமாய் தொடர்ந்திடுவோம். உலகம் உள்ளவரை தோழனாய் யுகம் யுகமாய் தொடர்ந்திடுவோம். கவிதையால் சிந்திக்கவும் சிரிக்கவும் வைத்திடும் சிறந்த நண்பன். கவிதையால் சிந்திக்கவும் சிரிக்கவும் வைத்திடும் சிறந்த நண்பன். பாரதி போன்ற நட்பு கிடைத்திட பார்போற்றும் தாய்மடி ஆகிடும். பாரதி போன்ற நட்பு கிடைத்திட பார்போற்றும் தாய்மடி ஆகிடும். சோகத்திலும் சுகத்திலும் கண்துடைக்க வரும் கரமாகிடுவான். சோகத்திலும் சுகத்திலும் கண் துடைக்க வரும் கரமாக ஆகிடுவான். வாழ்வில் ஏணியாய் இருந்திடுவான், வானளவு வெற்றியை அளித்திடுவான். வாழ்வில் ஏணியாய் இருந்திடுவான், வானளவு வெற்றியை தந்திடுவான். மங்காய் நட்பாய் மரணம் வரை தொடர்ந்திடுவான். மங்காத நட்பாய் மரணம் வரை தொடர்ந்திடுவான். எனக்காய் எதையும் இழக்க துணிந்தவன் என்றும் என் தோழன் பாரதி. எனக்காய் எதையும் இழக்க துணிந்தவன் என்றும் என் தோழன் பாரதி. நன்றி. முனைவர் இல பொன்னம்பலம், ராஜபாளையம். நன்றி, வணக்கம்.